ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட்டும் ரொம்பவுமே எமோஷனலான எபிசோட்டாக இருந்துச்சு. நாளைக்கான எபிசோட்டும் இதை தொடர்ந்து எமோஷனலாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மளால் யோசிக்க முடியுது. ஏன்னா இன்றைக்கான எபிசோட்டில் விஜய் வந்து காவேரி காவேரின்னு சொல்லிட்டு அப்படியே கத்தி அலறி துடிச்சிட்டாரு. ஒரு கட்டத்தில் பார்த்தா காவேரியும் வீட்டுக்குள்ளார இருந்து வெளியில் வராங்க. பாட்டியும் அவங்களோட சின்ன தங்கச்சி நர்மதாவும் கூட இருக்காங்க. இப்போ காவேரி அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ நடக்கிற இந்த பிரச்சனையெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் காவேரி நம்மளால் இந்த பிரச்சனையும் வேணாங்கிற மாதிரி யோசித்து விஜய் வந்து நீங்கள் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். காவேரியே சொன்னதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி விஜய் அங்கேருந்து கிளம்பிடுவார்னு நினைக்கிறேன். சரி, இன்றைக்கான எபிசோட் சம்மந்தமாக சுருக்கமாக ஒரு சில விஷயம் பேசலாம். ஏன்னா குமரன் வந்து இப்படி நன்றி கெட்டத்தனமாக நடந்துக்குவாரா? ஒரு பக்கத்து பார்த்தோம்னா விஜயை பற்றி இவ்வளோ புரிஞ்சுக்கிறாரு, என்ன ஏதுன்னு கேட்கலாம். கங்காலாம் பேசுகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த வெசபாட்டல் யமுனா இருக்காங்களா, யமுனா பேசுனதான் உண்மையிலுமே செம்ம இரிட்டேட்டாக இருக்குது. nivin வந்து பேசினாரு, டக்குன்னு நிறுத்த மட்டும் சொல்கிறாரே தவிர எல்லா உண்மையும் கடகடன்னு சொல்லிட்டாருனாவே எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருக்கும். ஆனால் nivin வந்து ஒரு நிமிஷம் போய் பேசட்டும், ஒரு நிமிஷம் போய் பேசட்டும்னு சொல்லி நம்மளை பயங்கரமாக டென்ஷனை ஏற்றி விட்டாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி விஜயும் கரெக்டாக சொல்லிட்டாரு. சரி, இதை பற்றி விட்டுருவோம், இதுவுமே பேசினோம்னா நமக்கு தான் டென்ஷன் வச்சுக்கலாம். சரி, கதையை அடுத்து எப்படி எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ விஜய் மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னா ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்தது தான். இப்போ காவேரி வந்து வீட்டு சாவி கொண்டு வந்து கொடுக்குறாங்கல்ல, அப்போ தான் தாத்தா பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா தாத்தா இன்னைக்கான எபிசோடில் என்ன சொன்னார்னா, விஜயோட பிரச்சனை விஜயே பார்த்துக்கிட்டுன்னு சொல்லி பாட்டி பேசலான்னு சொல்லும்போது கூட நிறுத்தி வச்சுட்டதுனால அடுத்து இவங்க வீடெல்லாம் காலி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த சாவி கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு வராங்கல்ல, அப்படி எதுவும் வந்தாங்கன்னா அப்போ விஜய் அதாவது காவேரி கிட்ட வந்து தாத்தா பேசுவாங்க. ஏற்கனவே பார்த்தா ஆஃபீஸோட விஷயத்தில் சரி பாதியாக விஜய் கூட எழுதி வச்சாங்க. அதுவுமே தாத்தாவோட ஒரு அனுபவ திட்டம் தான். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அப்படி வந்து எழுதி வச்சாங்க. அப்படிங்கும்போது எப்படி இப்போ திடீர்னு காவேரி வந்து ஆஃபீஸோட விஷயத்தெல்லாம் விட்டுட்டு போக முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் வருது. எனக்கு சின்னதாக ஒரு யோசனை, தப்பாக இருந்தால் மன்னிச்சிங்க. என்னன்னு கேட்டாக்க, ஒருவேளை இவங்களெல்லாம் வந்து ஸ்டோரியிலேருந்து கொஞ்சம் அப்படியே கழட்டி விட்டுட்டு, அதாவது இக்னோர் பண்ணி விட்டு இவங்க அம்மா நர்மதா இவங்களெல்லாம் அப்படி பாட்டி இவங்களெல்லாம் விட்டுட்டு அடுத்து காவேரியை வந்து நீ இந்த வீட்டிலே இருமா அப்படிங்கிற மாதிரி கூட தாத்தா சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆஃபீஸோட விஷயத்தை கண்டினியூ பண்ணு அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். இதுக்கிடையில் வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, ஒருவேளை மயக்கம் கேட்கம் போட்டு விழுந்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ வந்து காவேரி அங்கே தானே இருக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. இது வந்து என்னோட ஒரு ஆசைன்னு வச்சிங்களேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சிங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரம்லாம் அப்படிலாம் ஒரு ஸ்டோரியை கொண்டு வந்துட மாட்டாங்க. எப்படி பார்த்தாலும் ஆஃபீஸ்க்கு காவேரி வர மாதிரி காட்டியிருந்தாங்கல்ல, அந்த ஒரு மூமெண்ட்டை எதிர்பார்க்கும்போது தாத்தா பேசாமல் அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் மண்டைக்குள்ளார ஓடுது. எல்லாத்தையும் பேசணும்னா அப்புறம் ஸ்டோரி வந்து பார்க்கவே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் வளவலா கொல கொலன்னு போயிடும். அதனால் ஒரு 2-3 நாள் எபிசோட் போட்டோம், அப்புறம் நம்ம தெளிவாக என்னன்னு பார்த்துக்கலாம். ஒரு ப்ரொமோ வந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்குறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் ப்ரொமோ வருதான்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.